ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வினை பற்றி பார்ப்போம். ஜாதகர் வயது நாற்பத்தி நாலு வயது, ஒன்பது மாதம் ஒன்பது நாட்கள் ஆகின்றன. ஜாதகரின் கேள்வி, எனக்கு வேலை மாற்றம் எப்போது ஏற்படும், இடம் மாற்றம் எப்போது ஏற்படும் என்ற கேள்வி. ஜாதகரின் ஜென்ம லக்னம் மேஷம், வயதின் அட்சய லக்னம் சிம்மம், உத்திரம் ஒன்றாம் பாதம். லக்னாதிபதி நட்சத்திராதிபதியான சூரியன் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். இவருடன் மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் சேர்ந்திருப்பது ஜாதகரின் கேள்வி சரிதான் என்று தெரிகிறது. ஏனென்றால் பத்தாம் எட்டு அதிபதியும் மூன்றாம் எட்டு அதிபதியும் சுக்கிரன் ஆகையால் இடமாற்றமும் வேலை மாற்றமும் விரும்புகின்றார். ஏஎல்பி சிம்ம லக்னத்திலே ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சனி பகவான் அமர்ந்திருப்பு அமர்ந்திருப்பதும் இவர் பத்தாம் இடத்தை பார்ப்பதும் வேலை சார்ந்த பிரச்சனை உண்டு என்றும், ஜாதகர் மேலும் அதிகம் வருமானம் தரக்கூடிய ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது காத்திருப்பார். தற்சமயம் பார்க்கும் வேலையை விட அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு வேலைக்கு முயற்சி செய்யலாமா, முயற்சி செய்து கொண்டிருப்பார். ஆகையினால் ஜாதகர் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது தற்சமயம் சூரியன் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் மே மாதம் பதினைந்து தேதிக்கு மேல் ரிஷப ராசிக்கு வரும்போது, மே மாதம் ரிஷப ராசிக்கு வரும்போது ஜாதகருக்கு வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் சூரியன் கடகத்தில் ஜூலை பதினேழு தேதிக்கு மேல் வரும்போது இடமாற்றமும் ஏற்படும். சூரியன் கடகத்தில் செல்லும் காலமான ஜூலை மாதத்தில் ஜாதகருக்கு இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று கூறினோம். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகரின் கேள்வி அதற்கான பதிலும் இந்த ஜாதகத்திலே கூற முடிகிறது. இந்த எளிய முறையை கற்றுத்தந்த முனைவர் டாக்டர் ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி ஐயாவிற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.